எவ்வளவு தூரம் ஓடினாலும் நம்ம வாழ்க்கையில் ஒரு துரதிர்ஷ்டம் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, டைரக்டாக எதையும் ஃபேஸ் பண்ணுறதை விட இன்டைரக்டாக ஃபேஸ் பண்ணால் அதிர்ஷ்டத்தை உங்களால் பெற முடியும். இதுதான் தனுசு ராசிக்கு கிடைக்கிற பெரிய பொக்கிஷம். டைரக்டாக எதையுமே திங்க் பண்ணாதீங்க, டைரக்டாக யாரையுமே எதிர்பார்க்காதீங்க. இன்டைரக்டாக நீங்கள் சில விஷயத்தை பண்ணுங்க. குறுக்கு வழி உங்களுக்கு நிறைய நேரங்களில் லாபத்தை கொடுக்கும். என்ன ஒன்றே ஒன்று, அந்த மெயில் வரட்டும், அந்த விஷயம் வரட்டும், அது நடக்கட்டும் திங்க் பண்ணுறதை விட எண்ணத்தை நீங்கள் தேடுங்கள், தேடுறது கிடைக்கும். அதான் தனுசுடைய பெரிய பலன். தனுசு ராசிக்காரர்கள் தேடும்பொழுது நமக்கு பிரச்சனை வருதுங்க, வருத்தம் வருதுங்க, பகை வருதுங்க. தனுசு ராசிக்கு யாரால் பகை, தனுசு ராசிக்கு யாரால் துரோகம், தனுசு ராசிக்கு எந்த உறவு அதிர்ஷ்டம் தரும், இதை பற்றி தான் பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும், மிகப்பெரிய வளர்ச்சி ஒரு உறுதுணையாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களை முதல்ல தெளிவாக மனசில் ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. நான் தெளிவாக இருக்கேன், என்னை யாராலையும் அசைக்க முடியாது, என்னை யாராலையும் வீழ்த்த முடியாது, நான் இதற்கு சரியான ஆள் அப்படிங்கிறதுல முடிவாக இருங்க. தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கை உயர ஆரம்பிச்சிடும். முதல்ல பகை யார், துரோகி யார், பேசுறதுல ரொம்ப இனிமே யார் பேசுறானோ அவன் நம்மளை பின்னாடி குத்த போறான்னு அர்த்தம். அவன் நம்மளை பின்னாடி பேசுறான்னு அர்த்தம். முன்னாடி நம்மளை பேசுவான், நீங்கள் நவுந்த உடனே கெட்டக்கிறான் கேழன பையன் அப்படின்னு சொல்லுவான். கிடக்கிறான் கஷ்டம் கஷ்டம் முடிச்ச பையன், தரித்திரியம் முடிச்ச பையன் அப்படின்னுவான். கிடக்கிறான் அவன் வீணா போன பையன்னுவான். கிடக்கிறான் அவெல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்னுவான். தப்பு தப்பாக பேசுவான். ஆனால் முன்னாடி பார்க்கும்போது உன்னை மாதிரி உண்டா தம்பி, நீ எவ்வளோ நல்லவன் பாப்பா, நீ சூப்பரான பாப்பா, அழகு பாப்பா அப்படின்னுவான். அப்போ நமக்கு பின்னாடி கெட்ட வார்த்தைகளை கூட சொல்லி பேசுகிறான். நண்பர்கள் வேஷத்தில் இருக்கக்கூடிய சில என்ன சொல்லுவாங்க, முட்டாள்கள். இன்னும் சொல்ல போனால் சொல்கிறேன், ரகசியங்களை வெளியில், உங்கள் ரகசியத்தை அப்படியே வெளியில் சொல்லிவிடுவாங்க. நீங்கள் யாருக்கிட்டையாவது ஒன்று சின்னதாக கேட்டு வாங்கியிருப்பீங்க, பிச்சை எடுத்தேன்னு வெளியில் சொல்லுவான். உங்கள் நேர்மையை கொச்சையாக வெளிப்படுத்துவாங்க, வேறு தப்பாக. நீங்கள் நேர்மையே இல்லாத ஆள் மாதிரி, ஒழுக்கமே இல்லாத ஆள் மாதிரி, இப்படியெல்லாம் நம்மளை கஷ்டப்படுத்துவார்கள் பகையாளர்கள். யார் அந்த பகையாளர்கள் சொல்கிறேன். அதனால் இது மாதிரி பேசுகிறவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும், இவங்க தான் நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, இவங்க தான் நமக்கு வந்து விரோதத்தை ஏற்படுத்துகிறாங்க, நல்லா இருக்கிற மனசை காயப்படுத்துகிறாங்க. நம்ம உண்மையிலேயே நேர்மையாக தான் இருக்கோம், ஆனால் நம்ம நேர்மையை அவங்க தப்பாக கொச்சப்படுத்தி வெளியில் அவதூறுகள் பரப்புகிறாங்க அப்படிங்கிற வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதே மாதிரி உங்களுக்கு வெளிப்படையான எதிரி யாருமே இருக்க மாட்டாங்க.
உங்களை எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னு விமர்சனத்தின் அடிப்படையில் தான் எதிரியாக்குவாங்க. உங்களை விமர்சனம் பண்ணுறது அவங்களுக்கு பிடிக்கும், உங்களை குறை சொல்கிறது ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்குறது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மன அழுத்தத்தில் இருந்தீங்கன்னா மற்றவங்களாம் அப்பா ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தான்ப்பா, இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது அப்படின்வாங்க. அதேமாதிரி சில சந்தர்ப்பங்களில் உங்களை உணர்ச்சி வசப்பட வச்சுருவாங்க, அழ வச்சுருவாங்க, ஏமாத்தத்தை கொடுப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் நம்பிக்கை வச்சா மனவேதனை தான் மிச்சம். ஆக தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் யார் மீதும் நம்பிக்கை வைக்காதீர்கள், மனம் திறந்து யாருக்கிட்டையும் பேசாதீர்கள். இதுவே துரோகமாக மாறும், இதுவே பகையாக மாறும். அப்போ அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா மீனராசி, கன்னி ராசி, மிதுன ராசிக்காரர்கள்ட்ட எச்சரிக்கையாக பழகுங்க. இவங்க எந்த நேரத்திலும் உங்களுக்கு பகையாளர்களாக, எந்த நேரத்திலும் துரோகியாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போ என்னாகும், நம்ம போடுற கணக்கு தப்பாக போயிடும். கூட இருந்து குழிப்பறிக்கக்கூடியவர்கள். நிறைய நேரங்களில் நம்மளை ஒரு காரியத்தை நடத்தி நினச்சிருவோம், சரி இது யார்ட்டையும் சொல்ல வேணாம் ரகசியமாக கூட வச்சுருப்போம். ஆனால் அந்த காரியம் நடக்காமே போயிடும். ஏன் அப்படின்னா இவர்கள் சம்மந்தப்பட்டவர்கள் பக்கத்தில் இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு நீங்கள் நினைக்கிறதே கேட்குற சக்தி இருக்கும், சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. உங்கள் முகபாவனையை பார்த்து முடிவெடுப்பாங்க. ஆனால் அதே சில உறவுகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் அந்த உறவுகள் உங்களை உயர்த்தும், ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆழமான தொடர்புகளை ஏற்படுத்துவார்கள். முதல்ல யார் தெரியுமா? குருமார்கள். யாரையாவது நம்புங்க, வயசில் பெரியவர்களை நம்புங்க, குருமார்களை நம்புங்க, வாத்தியார்களை நம்புங்க, பெரியவர்களை நம்புங்க. அவங்க உங்களுக்கு சொந்தமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ராசி அந்த ராசின்னு இல்லை, எந்த ராசிக்காரங்களோ அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஆன்மீகம் தெரிந்தவர்கள் உதவி பண்ணுவாங்க, ஜோதிடம் சார்ந்தவர்கள் உதவி பண்ணுவாங்க, ஆசிரியர்கள் உதவி பண்ணுவாங்க. தனுசு ராசிக்காரர்களே, அவர்கள் யாருன்னு எந்த மதம் எந்த இனம்ங்கிறது கிடையாது, இவர்கள் உதவி பண்ணுவாங்க. அடுத்தது உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள், சமூகத்தில் உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தக்கூடியவர்கள், உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடியவர்கள், புதிய வாய்ப்புகளை வாங்கி கொடுக்கக்கூடியவர்கள், உங்கள் வேகத்தை அதிகப்படுத்தக்கூடியவர்கள், உங்களை தலைமை பண்புக்கு கொண்டு போகக்கூடியவர்கள், உங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடியவர்கள், உங்கள் வளர்ச்சிக்காக கொஞ்சமாவது வருத்தப்படக்கூடியவர்கள் யார் யார் தெரியுமா? சிம்ம ராசி, மேஷ ராசி, துலா ராசிக்காரர்கள். நம்புங்க, இதான் உண்மை. சிம்மம், மேஷம், துலாம் கொஞ்சமாவது உங்களுக்காக வருத்தப்படுவாங்க, ஆனால் வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. இவங்க தான் நம்மளை உயர்த்துறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, கான்ஃபிடென்ட் பவர் அதை அதிகமாக வச்சுக்கணும். கான்ஃபிடென்ட் பவர் அது ஒன்று தான் வேணும் உங்களுக்கு. குருவுடைய கிரகத்துடைய முழு பவர் உங்களுக்கு இருக்குது. அதனால் வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும். கடைசி நிமிஷத்தில் கடவுள் உங்களை காப்பாற்றுவார். அதிர்ஷ்டமே உங்களுக்கு கடைசியில் தான் கிடைக்கும்.
ஒரு விஷயத்தை மறந்துடுவீங்க, ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்க முடியாது, ஒரு விஷயத்தை அந்த அளவுக்கு யோசிக்க தெரியாது. கடைசி நிமிஷத்தில் அந்த அருணாச்சலம் படத்தில் ஒரு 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 சின்ன அமௌண்ட்டை கடைசியில் செலவு பண்ணுற மாதிரி வரும். அதை செலவு பண்ணால் தான் இத்தனை கோடி வரும். கடைசி நேரத்தில் ஒருத்தவங்க சம்பளம் கொடுக்கலன்னு எழுதி டக்குன்னு சம்பளம் கொடுப்பார் ரஜினிகாந்த். அது மாதிரி தான் நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா தாமதமாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நம்பி கிடைக்கும், ஆனால் வெற்றி உறுதியாக கிடைக்கும். நீங்கள் நேர்மையாக இருங்க, ஆனால் தாமதமாக கிடைக்கும் வெற்றி, ஆனால் நம்பி கிடைக்கும். பரிகாரம் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். தினசரி குருவை பிரார்த்தனை பண்ணுங்க, குரு தட்சிணாமூர்த்தியை பிரார்த்தனை பண்ணுங்க. வயசில் பெரியவர்கள்ட்ட யார்ட்டாவது ஒருத்தவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. குருவே நமக, குருவே நமக, குருவே நமக, குரு தட்சிணாமூர்த்தியே நமக, குரு தட்சிணாமூர்த்தியே நமகன்னு 108 தடவை சொல்லுங்க தினசரி. காலையில் சொல்லுங்க. மஞ்சள் ட்ரெஸ், மஞ்சள் ஏதாவது மஞ்சள் துண்டு, மஞ்சள் கலர் யூஸ் பண்ணுங்க. மஞ்சள் பூ வாங்கி கொண்டக்கடலை மாலை, கொண்டக்கடலை தானம் கொடுங்க, கொண்டக்கடலை மாலை போடுங்க தட்சிணாமூர்த்திக்கு. நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு வாழை மரத்தை பார்த்தீங்கன்னா போய் பேசுங்க, வாழை மரத்துக்கிட்ட பேசுங்க. குரு ஸ்தலத்தில் போய் வழிபாடு பண்ணுங்க. வாழை மரம் உங்கள்கிட்ட ஹெல்ப் பண்ணும், ஒரு பாசிட்டிவ் மைண்டை கொடுக்கும். உங்கள் துரோகம் விலகணும், பகை விலகணும்னா வியாழக்கிழமை அன்னைக்கு நெய் தீபம் போடுங்க. மஞ்சள் திரியில உங்கள் குரு தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு போய் குருக்கிட்ட போடுங்க. போக முடியலன்னா வீட்டில் குரு படம் வச்சு மஞ்சள் திரியில வியாழக்கிழமை அன்னைக்கு நெய் விளக்கு போடுங்க. உங்களை கெட்டவர்கள், கஷ்டப்படுத்துபவர்கள், உங்களை வேதனைப்படுத்துபவர்கள் விட்டு விலகுவாங்க, நம்புங்க. இதை விட ஒன்று சொல்கிறேன், வலது கையில் மஞ்சள் கயிறு ஒன்று வாங்கி கட்டிக்கிங்க. இல்லைன்னா புஷ்பராகம்னு சொல்லுவாங்க, அது வாங்கி போட்டுக்கலாம். புஷ்பராகம். எல்லார்ட்டையும் உண்மையை சொல்லாதீங்க தனுசு ராசிக்காரர்களை. உங்கள் செயலால் நம்ப வைங்க, சொல்லால் கிடையாது. நீங்கள் சொன்னீங்கன்னா அது நடக்காது, செயலால் நம்புங்க. நீங்கள் உங்களுக்கு நடந்தாதான் அது உண்மை. நீங்கள் ஏதாவது சொல்லிட்டா அது நடக்கும் நம்பிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு நடந்தாதான் அது உண்மை. அதனால் நடக்கிறத மட்டுமே திங்க் பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் எந்த பரிகாரம், நான் சொல்கிற பரிகாரம், வாழை மரத்துக்கிட்ட பேசுங்க. வாழை மரம் உங்களுக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். அதுமாரி குரு ஸ்தலத்தை வழிபாடு பண்ணுங்கள். வாழை மரத்தில் நீங்கள் வந்து வாழை மரத்தை வெட்டிடக்கூடாது. கொண்டைக்கடலை மாலை போடுங்க. சுண்டல் தானம் பண்ணுங்கள். சுண்டல் சொல்லுவாங்க, இந்த பீச்சிலலாம் வைக்கும், அதை தானம் பண்ணுங்கள். குரு மந்திரம் சொல்லுங்கள். சிவனை கும்பிடுங்க. சாட்சாத் சிவபெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிபடுவார். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றையை கொடுப்பார். இயற்கை தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். நீங்கள் உங்கள் திறமை தான் அதிர்ஷ்டம், நம்பிக்கை தான் அதிர்ஷ்டம். லாஸ்ட்டில் தான், லாஸ்ட் மினிட்ல தான் அந்த அதிர்ஷ்டம் வரும். ஸோ அதனால் முன்னாடிலாம் முயற்சி பண்ண வேண்டாம்.
இதை மட்டும் தெளிவாக இருங்க, நல்லது நடக்கும். குரு அருள் பரிபூரணமாக உண்டு. இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் துலா ராசி, மேஷ ராசி, சிம்ம ராசிக்காரர்கள்ட்ட நீங்கள் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தருவாங்க. அதே நேரத்தில் மீனராசி, கன்னி ராசி, மிதுன ராசிக்காரர்கள்ட்ட கவனமாக இருங்க, நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137177.